Kalakkal cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் Vivek Prasanna பேசுகிறேன். maniyar kudumbam பற்றி நிறைய பேச போகிறோம். ஆகஸ்ட் 3 அன்றைக்கி ரிலீஸ் ஆக போகுது. வாங்க பேசலாம்.
தொடர்ந்து சப்போர்ட்டிங் ரோல் நிறைய படங்களில் கொடுத்துட்ருக்கீங்க. ஸ்ட்ராங்காகவும் இருக்குது அந்த ரோல் ஃபுல்லாக. உங்களுக்கு ஒரு அவார்ட் வின்னிங் சப்போர்ட்டிங் ரோலாகவும் உங்களுக்கு வந்துட்டுருக்கு. ஸோ இந்த படத்தில் என்ன மாதிரி ரோல் சூஸ் பண்ணி நடிச்சிருக்கீங்க?
இதில் வந்து கேரக்டர் நேம் வந்து பொட்டலத்தான். கேரக்டர் இந்த படத்தில் எல்லாரோட கேரக்டர்ஸ் நேமுமே வந்து பயங்கர பெக்யூலரான ஒரு பேராக தான் இருக்கும். ஒரு குடும்பத்தில் இருக்கிற ஒரு மாமா, அக்கா, அக்கா பையன், ஸோ அவங்களுக்கு ஒரு முறை பொண்ணு. ஸோ இதுதான் வந்து ஸ்ட்ரக்சர். ஜென்ரலாக எல்லா ஃபேமிலியிலையும் இருக்கிற ஒரு ஸ்ட்ரக்சர் மாதிரி தான் இந்த ஃபேமிலியும். ஆனால் இந்த ஃபேமிலி வந்து வாழ்ந்து கெட்ட குடும்பம் அப்படிங்கிற ஒரு நிலைமையில் இருக்கும். அதனால் ஆனால் அது அவங்களால ரியலைஸ் பண்ண முடியாத ஒரு கட்டத்தில் இருப்பாங்க. அப்போது ஒரு இந்த மாதிரி லைஃப்பில் முன்னேறணும் அப்படின்னு பிளான் பண்ணி ஒரு விஷயம் பண்ண போகிறப்போ ஒரு கான்ஃப்ளிக்ட் நடக்கும். ஸோ ஒரு ப்ராப்ளம் வரும். அந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணி எப்படி கொண்டு போய் ஸோ அவங்களோட அச்சீவ்மெண்ட் எப்படி ரீச் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் maniyar kudumbam. ரொம்ப ஃபன்னாக இருக்கும். அவங்களோட ஒவ்வொரு கேரக்டரோட பிஹேவியருமே வந்து பயங்கர ஃபன்னாக இருக்கும். எல்லாருக்கும் பிடிச்ச, எல்லாரோட லைஃப்லேயும் இந்த மாதிரி ஒரு கேரக்டர் கண்டிப்பாக கடந்து வந்திருப்போம், எல்லோரும் பார்த்துருப்போம். ஸோ அந்த மாதிரி ஒரு கேரக்டராக தான் இருக்கும்.
thambi ramaiah சார் ஒரு பயங்கர ஃபன்னான ஒரு ஆள். அவர் பயங்கர ஜாலியாக இருக்கும் செட்டே.
ஆமாம் ஆமாம்.
இப்போ ஒரு டைரக்ஷனில் ஒரு thambi ramaiah சார் கூட ஒர்க் பண்ணும்போது, ஒரு காமெடி ஆர்டிஸ்ட்டு, ஒரு காமெடி ஸ்கிரிப்ட் ரைட்டர் கூட ஒர்க் பண்ணும்போது எப்படி இருந்ததுண்ணா அந்த experience?
Our not only comedy script writer, our basically writer. அதில் நிறைய எமோஷன் வந்து அவரோட மற்ற படங்களில் அவர் ஒர்க் பண்ண படங்களில் அவரால் அது வந்து காமெடி ட்ராக் மட்டுமே நிறைய பண்ணிட்டு இருந்ததுனால இந்த பார்ட்டை ஒரு நிறைய பேருக்கு புதுசாக இருந்த மாதிரி இருக்கும். ஆனால் சூப்பரான ஒரு ரைட்டர். ஏன்னா இந்த படத்துக்கு பாடல்கள் அவர் தான், மியூசிக் அவர் தான் பண்ணிருக்காரு. ஃபன்னு தான். என்ன ஆன் ஸ்க்ரீன் ஆஃப் ஸ்க்ரீன் ரெண்டுமே ஃபன்னாக இருக்கும். ஏன்னா இந்த படமே வந்து ஒரு ஃபஸ்ட் ஹாஃப் தாண்டி கொஞ்சம் நேரம் வரைக்குமே பயங்கர ஃபன்னான ஒரு நிறைய இந்த கேரக்டர் பண்ணுற ஆக்டிவிட்டீஸ்லேயே, இல்லை அவர் பண்ணுறது, தம்பி அண்ணா பண்ணுற காமெடியில், மற்ற கேரக்டர்ஸ் பண்ணுற காமெடியிலே லீடாகி போய்ட்டுருக்கும். கடைசி ஒரு 20 மினிட்ஸ் வந்து தம்பி அண்ணாவோட ஆக்டிங் ரொம்ப பேசப்படும் இந்த படத்தில். ரொம்ப எமோஷ்னலான ஒரு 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 சீன், ஒரு பிளாட்ஃபார்ம் இருக்குது. ஸோ அது on screen off screen எப்போவுமே ஜாலியாக எல்லாருக்கும் அன்பு கொடுக்குற ஒரு நபர் தான் thambi ramaiah தான்.
எனக்கு தெரிஞ்சு டாப் ஹீரோஸ் கூடயே ஒர்க் பண்ணிட்டாங்க விவேக் அண்ணா. ஸோ இதில் வந்துட்டு ஒரு பிரதர் இன்ட்ரோ, ஒரு இன்ட்ரோனே சொல்லலாம். இந்த படம் பெரிய பேனர் அவருக்கு. ஸோ நீங்கள் அவர் கூட ஒர்க் பண்ணும்போது அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது? அவர் ஃப்ரெஷராகவே பிஹேவியர் இருந்ததா, இல்லை அவர் எப்படி மோல்ட் பண்ணி சினிமாக்குள்ளே வந்திருக்காரு, தமிழ் சினிமாக்குள்ளே?
உமாபதி வந்து ரொம்ப எனர்ஜியான ஒரு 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 person, humble, calm and listener. So அவருக்கு என்ன வேணும், என்னென்னலாம் கற்றுக்கணும், என்னென்னலாம் பண்ணணும், ஸோ என்னென்னலாம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக என்னென்ன ஒரு லீட் கேரக்டருக்கான குவாலிட்டியாக என்னென்னலாம் நம்மக்கிட்ட இருக்கணும் அப்படிங்கிறதுல வந்து ரொம்ப தெளிவாக இருக்கிற ஒரு நபர். ஸோ வந்து ஃபைட் அண்ட் டான்ஸ் வந்து இதுக்கு முன்னே இருந்த ஆக்டர்ஸ்கிட்ட இருந்தது இல்லை இல்லாதது. ஸோ இதுக்கப்புறம் இவருக்குன்னு ஒரு தனியான ஒரு ஐடென்டிட்டியாக வந்து டான்ஸ் அண்ட் ஃபைட் இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். அதில் எந்த டவுட்டுமே இல்லை. ஒரு பெரிய ஆக்ஷன் ஹீரோவாக கூட ஒரு அடுத்தடுத்து வரதுக்கான நிறைய வாய்ப்பு இருக்குது. ஒரு கம்ப்ளீட்டாக சினிமாவை தெரிஞ்ச சினிமா பேக்டாப்பில் இருந்தால் கூட அவருக்குன்னு ஒரு ஐடென்டிட்டி வந்து அவர் கொடுக்கறதுக்கு அவர்கிட்ட நிறைய குவாலிட்டி இருக்குது. ஸோ உமாபதி வந்து ரொம்ப ஜாலியாக இருக்கும் எங்களுக்கு செட்டே. இந்த படமே ஒரு ஜாலியான படம். செட்டாகவே இருக்கிற பர்சன்ஸ் எல்லாருமே வந்து ரொம்ப ஃபன்னான ஒரு டீம். ஸோ ரொம்ப ஹாப்பியாக, ரொம்ப மரியாதையாக, ரொம்ப ஜாலியாக ஒர்க் பண்ணி முடித்த படம் இந்த படம்.
ஓகே. ரீசெண்ட் டைம்ஸில் வந்துட்டு தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில் கடைக்குட்டி சிங்கம் அப்படின்னு ஒரு படம் வந்தது. ஒரு வித்தியாசமான ஒரு ஜேர்னல்ன்ற மாதிரி ரெகுலர் ஃபிலிம்ஸாக இருந்தாலும் ஒரு கிரியேட்டிவ் ஒரு ஆச்சு டிஃப்ரெண்ட்டாக. ஏன்னா ஒரு குடும்பம் சார்ந்த படம், விவசாயி சார்ந்த படம் அப்படின்னு சொல்லிட்டு இதில் குடும்பம் அப்படின்னு வந்திருக்கு. இது எந்த மாற்றத்தை ஏற்படுத்தும் ஒவ்வொரு குடும்பத்துலையும்?
எப்பயுமே வந்து ஃபேமிலிக்குள்ளே பாண்ட் குறைஞ்சி போகுது அப்படின்னா யோசிக்கிற தன்மை இல்லை, நம்மளுக்கு என்ன தேவை அப்படின்னு நாம் யோசித்தாலுமே அதை வந்து நிறைவேற்றுறதுக்கு ஏதோ ஒரு கைப்பிடிச்சி நம்ம கூப்பிட்டு போகிறதுக்கு யாராவது ஒரு நபர்கள் வேணும். ஸோ அப்படி தான் ஃபேமிலி ஸ்ட்ரக்சர் வந்து எப்போவுமே நம்ம இருந்திருக்கு. ஸோ நம்ம லைஃப்பில் இப்போ வந்து நான் நிறைய ஃபேமிலி ஸ்ட்ரக்சர்ஸ் வந்து குறைஞ்சி போச்சு. அத்தை மாமா, பெரியம்மா பெரியப்பா, சித்தப்பா சித்தி, இவங்களாம் யாருமே வந்து கூட இல்லை. ஸோ எல்லாருமே இருக்காங்கன்னு எல்லா ஃபேமிலியுமே தெரியுது. ஆனால் யாரெல்லாம் இருக்கா, எங்கெங்க இருக்காங்க, எல்லாருமே ஃபோன் கான்டாக்ட். சில ஃபேமிலியில் வந்து ஃபோன் கான்டாக்ட்டும் கிடையாது. ஸோ அந்த மாதிரி ஃபேமிலியை மிஸ் பண்ணாமல், இல்லை ஃபேமிலி கூட எப்படி பாண்ட் க்ரியேட் பண்ணுறது, இல்லை அது மூலமாக என்னென்ன வளர்றப்போ நம்மளுக்கு என்னென்ன தேவை இருக்குமோ அது எல்லாமே ஃபேமிலி பாண்ட் மூலமாக தான் நடக்கும். ஸோ அந்த ஃபேமிலி ஸ்ட்ரக்சர் வந்து செதஞ்சு போகாமல் இருக்கிறதுக்கு இந்த படம் ஒரு பெரிய ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே சமயம் ஒரு ஃபேமிலி எந்த மாதிரி லீட் பண்ணிட்டு போகணும், அது எந்த டைமில் ரியலைஸ் பண்ணி ஒரு முடிவு எடுக்கணும், அது முடிவெடுத்து எப்படி அச்சீவ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு மோட்டிவேட்டையும் இந்த படம் வந்து க்ரியேட் பண்ணும். ஆகஸ்ட் 3 அன்றைக்கி maniyar kudumbam வந்து ரிலீஸ் ஆகுது. இப்போ எல்லோரும் தேட்டருக்கு வந்து பாருங்கள். Say no to piracy. So thank you so much Kalakkal Cinemas. Thank you.
Kalakkal cinema நேயர்களுக்கு வணக்கம். என் பேர் தேன்மொழி சுங்கரா. நான் தான் இந்த மணியார் குடும்பமோட ப்ரொடியூசர்.
படம் எப்படி உருவாச்சு மேம்? உங்களுக்கு எப்படி இந்த படத்தை தயாரிக்கணும் அப்படின்ற ஆசை வந்தது?
thambi ramaiah அண்ணன் வந்துட்டு புதுக்கோட்டையில் வந்து இந்த ஸ்டோரியை பற்றி என்கிட்ட சொல்லிகிட்டு இருந்தார். ஸோ எனக்கு இந்த ஸ்டோரி ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, இந்த ஃபேமிலி ஸ்டோரின்னுட்டு. ஸோ அதுலேருந்து தான் சரி இந்த படம் எடுப்போம், அவர் அவர் மகனுக்காக இந்த படம் செய்கிறேன்னு சொன்னார். ஸோ அதில் அந்த படம் கதை எனக்கு ரொம்ப பிடிச்ச வாசி, சரிண்ணே இந்த படத்தை நம்ம செய்வோன்னுட்டு அதில் தான் மணியார் குடும்பமில் நாங்கள் பூந்தோம்.
இந்த படம் என்ன மாதிரி கதைமா இந்த படம்?
இது வந்து ஒரு ஃபேமிலி ஸ்டோரி, வாழ்ந்து கெட்ட குடும்பம். ஸோ அது கடைசி மட்டும் அதே மெயின்டைன் பண்ணிக்கிறாரு. அவர் எப்படி ஆரம்பத்தில் இருந்தாரோ கடைசி மட்டும் அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கிறாரு. ஆனால் very poor family, so he still maintains that, ஏதோ he Become very poor, he keeps maintaining that he still rich.
உங்களுடைய தயாரிப்பு நிறுவனத்தில் maniyar kudumbam எவ்வளோ முக்கியமான ஒரு படமாக நீங்கள் பார்க்குறீங்க?
இதில் வந்து நிறையா மெசேஜஸ் இருக்குது ஃபார் யங்ஸ்டர்ஸ்க்கு அண்ட் then for பேரண்ட்ஸ்க்கு. ஸோ இது ஒரு நல்ல மெசேஜ் எல்லாத்துக்கும் கன்வே பண்ணணுன்ட்டு அதனால தான் இந்த இதில் நான் வந்தேன்.
thambi ramaiah சார் கூட நீங்கள் சேர்ந்து ஒர்க் பண்ண அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது? அவரே அந்த படத்தில் வந்து டைரக்டர், மியூசிக் டைரக்டராக இருக்கார். அப்படி இருக்கும்போது அந்த பணியாற்றம் எப்படி இருந்தது?
அவர் கூட ஒர்க் பண்ணுறது வந்து ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. அந்த டீமே வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்தாங்க. ஒரு டிரெக்டர் அப்படின்ட்டு யாருக்குமே அந்த பயம் இல்லை. அவர் ரொம்ப ஜாலியாக இருந்துக்கிட்டு நல்ல ஒரு டைரக்டர்னு சொல்லுவேன்.
தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில் வந்துட்டு பெண் தயாரிப்பாளர்கள் அப்படின்றது ரொம்ப கம்மி. ஸோ நீங்கள் ஒரு பெண் தயாரிப்பாளராக தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரிக்கு வந்ததுக்கான காரணம் என்ன?
அதான் சொன்னேன். ஏன்னாக்கா thambi ramaiah அண்ணனும் நானும் அந்த புதுக்கோட்டையில் வந்து ஒரு 3 கிலோமீட்டர்ஸ் அங்கிட்டு தான் தங்கியிருக்கோம். ஸோ அவர் வந்து இந்த கதையை வந்து சொல்லி, ஏன்னா அவர் என்னன்னா வெளியூர்லேருந்து இங்கே வந்து ஒரு கிராமத்தில் வந்து இருக்கேன்ட்டு அவருக்கு ஒரு பெரிய what do you call that, surprise. எல்லாரும் வந்து டவுனுக்கு தான் போவாங்க, நீங்கள் ஏம்மா இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னாரு. ஸோ நான் சொன்னேன் எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு. அதனால தான் அவர் நம்ம வீட்டுக்கு வந்து இந்த கதையை பேசி ஒரு முருகன் கோயிலில் வச்சு இந்த கதையெல்லாம் பேசினார். ஸோ எனக்கு பிடிச்சிருந்தது. அதனால தான் நான் ஒரு ப்ரொடியூசராக வந்தேன்.
எத்தனை நாள் இந்த படத்தினுடைய ஷூட்டிங் போச்சு? என்ன பட்ஜெட்டில் உருவாயிருக்கு இந்த படம்?
பட்ஜெட்டு வந்து இப்போதைக்கு நான் சொல்ல முடியல. ஷூட்டிங் வந்து ஒரு ஃபியூ மந்த்ஸ் ஆச்சு.
எந்தெந்த இடங்கள்லாம் ஷூட்டிங் நடந்தது?
Pudukkottai, Courtallam, most of the places I was not here, I was in Malaysia.
படம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த அவுட்புட் எப்படி வந்திருக்கு இந்த படத்தினுடைய அவுட்புட்? ஏன்னா கதை கேட்கும்போது அது ஒரு மாதிரி நம்ம மனசுக்குள்ள ஒரு விஷுவல்ஸ் ஓடிட்டே இருக்கும், சிந்தனையாக ஓடிட்டு இருக்கும். படம் பார்த்து முடிச்சதுக்கப்புறம் ஒரு சிந்தனை இருக்கும். ஸோ கேட்கும்போது எப்படி இருந்தது, படமாக பார்க்கும்போது எப்படி இருந்தது?
படமாக பார்க்குறது வந்து ஒண்டர்ஃபுல் ஸ்டோரி. அது எப்படி நான் கன்வே பண்ணுறதுன்னு தெரில. அது பார்த்தா தான் உங்களுக்கு புரியும் அதில் என்னென்ன மெசேஜஸ் இருக்குது, ஒரு பேரண்ட்ஸ் எப்படி இருக்கணும், ஒரு சன் எப்படி இருக்கணும், அந்த சனுக்கு வந்து ஒரு கேர்ள் வந்து எப்படி அந்த ஃபேமிலியை மாற்றுனுச்சு, அது நீங்கள் அந்த கதையை பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். ஓகே, maniyar kudumbam வந்து August 3 release ஆகுது. எல்லாரும் வந்து குடும்பத்தோடு வந்து பாருங்கள். இது ரொம்ப நல்ல மூவி. எல்லோரும் வந்து எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.